நம்ம பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட கேம்பில் இப்போ வந்து இணைய போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எப்போ வந்து இணைய போறாரு, இந்த அப்டேட்டை யார் கொடுத்துருக்கா, இதுதான் பத்திரனாவோட கடைசி அப்டேட்டாக வந்து இருக்க போகுது. இதை பற்றியும் நம்ம ருத்ராஜ் இந்த வருஷம் சிஎஸ்கேவில் ஒரு புதிய ரோல் ஒன்று வந்து பண்ண போறாரு. இது வரைக்கும் பண்ணாத ரோலை தான் நம்ம ருத்ராஜ் வந்து பண்ண போறாரு. நெக்ஸ்ட் ரெய்னாவா வந்து இருக்க போறாரு. நம்ம சிஎஸ்கே இவரை வச்சு நிறைய பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன பிளான், நம்ம ருத்து சிஎஸ்கேக்காக என்ன ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட ஒன்று வந்து சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, காப்பி வீடியோ நிறைய போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ. கட்டாயமாக நான் சொல்லுவேன், ஈவினிங் வந்து நான் ஒர்க் போகிறதுனால மார்னிங்கை வந்து எடிட்டிங் பண்ணி வச்சுருவேன். ஸோ அவங்க போடுற கண்டென்ட்டும் நான் போடுறதும் ஒன்றா இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் காப்பி வீடியோ தான் அப்படிங்கிற மாதிரி. பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. எப்படியாவது எதையாவது பண்ணி மேலே வரணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிற என்ன மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி சின்ன சேனல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அவங்கள கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் பார்த்துட்டு லைக்கு அப்புறம் ஷேர்லாம் பண்ணுங்கள். எப்படியாவது மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் போராடிட்டு இருக்கேன். கொஞ்சம் நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்களா, இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் ஒரு லைக்கு கூட பண்ணாமல் தான் இந்த வீடியோவை ஓசியில் பார்த்துட்டு இருக்கேன். கட்டாயமாக சொல்லுவேன், லைக் பண்ணலை அப்படின்னா ரத்த கைக்கு தான் சாக போறீங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா இதெல்லாம் நடந்துச்சுன்னா. நம்ம சிஎஸ்கேவில் வெளிநாட்டு வீரர்கள் வரிசையில் முதல் வீரராக இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட கேம்பில் வந்து ஜாயின் ஆக போறாராம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அப்டேட்டை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம பத்திரனாவோட மேனேஜர் தான் அந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. சென்னை பையன் வந்து சென்னையில் ரீச் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி, நம்ம பத்திரனா வந்து சீக்கிரமா இணைஞ்சிருவாரு, கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இதை நம்ம பத்திரனா கூட மென்ஷன் பண்ணி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து அவர் போட்டிருந்தாரு. நம்ம பத்திரனா சிஎஸ்கேக்கு எப்போ வர போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு மார்னிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒருவேளை மிஸ் ஆச்சு அப்படின்னா இன்னைக்கு நைட்டு கன்ஃபார்மாக வந்துருவாரு. கிட்டத்தட்ட இந்த வீடியோ பார்த்துருக்கும் போது கூட ஒருவேளை வந்தாலும் வந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சிஎஸ்கே கேம்பில் முதல் வீரராக வந்து இணைய போறாரு. கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கட்டாயமாக சிஎஸ்கேல இருப்பார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம ருத்ராஜ் இது வரைக்கும் சிஎஸ்கேக்காக பண்ணாத ஒரு புதிய ரோல் வந்து பண்ண போறாரு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருக்கோம், நம்ம சுரேஷ் ரெய்னா என்னெல்லாம் பண்ணுவார், பவுலிங் பண்ணுவார், ஃபீல்டிங், அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் அப்படின்னு சிஎஸ்கேவும் மொத்தமாக வந்து தாங்கி பிடிப்பாரு. நம்ம ரெய்னா போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரோட பிளேஸ் வந்து காலியாக தான் இருக்குது இன்னும். இப்போ அந்த இடத்துல நம்ம ருத்துவை வந்து பயன்படுத்துறதுக்கு நம்ம சிஎஸ்கே வந்து ஒரு புதிய பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எதிர் டீம் பேட்ஸ்மேன் எல்லாருமே ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை அமைச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம சிஎஸ்கே பவுலர் திணறினாங்க அப்படின்னா சிஎஸ்கே சார்பாக நம்ம தலத்தோனி ஒரு சின்ன சான்ஸை கொடுப்பாரு நம்ம சுரேஷ் ரெய்னாக்கு. அவரும் வந்து பவுலிங் பண்ணுவார், பார்ட்னர்ஷிப்பை வந்து பிரித்து கொடுத்துட்டு போவார். நிறைய மேட்சை வந்து பார்த்துருக்கோம். இப்போ அந்த ரோலை நம்ம ருத்துராஜ் வந்து பண்ணதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ருத்துவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க சரியா. நம்ம ருத்துராஜ் பேட்டிங் மட்டும் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தோம். அதுதான் இல்லை, நம்ம ருத்து இப்போ ஃபுல்லாக பவுலிங்கில் வந்து ஈடுபட்டு இருக்காரு. ஸ்பின் பவுலராக வந்து மாறிட்டாரு. கிட்டத்தட்ட பவுலிங் வந்து நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ருத்து இப்போதைக்கு ரெய்னா என்னெல்லாம் பண்ணுவாரோ அதை பண்ண வைக்க போறாங்க. நம்ம சிஎஸ்கே இப்போதைக்கு ஒரு புதிய முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அது கட்டாயமாக வெற்றியாக தான் அமையும். நம்ம ருத்து சிஎஸ்கேவோட ஒரு முக்கியமான பவுலராக வந்து இருக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு ரெய்னா போல கட்டாயமாக ஒரு சம்பவத்தை பண்ண போறாரு. நிறைய மேட்சஸை வந்து டர்னிங் பண்ணுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன் பவுலிங் மூலமாக.
நம்ம ருத்து முதல் முறையாக இப்போ ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் வந்து இணைய போறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பத்திரனா சிஎஸ்கே கேம்பில் வந்து ஜாயின் ஆக போகிறதா இருக்கட்டும், நம்ம ருத்ராஜ் பவுலிங் பண்ண போகிறதா இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.